இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை இதயத்தில் இருத்திக் கொள்வதற்கான இரு சட்டங்களை நமக்கு நினைவுபடுத்துகிறது. இவை பார்ப்பதற்கு புதியது போல தோன்றினாலும் பழைய ஏற்பாட்டில் இணைச்சட்டம் அதிகாரம் 6 இறை வசனம் 5 இது பற்றி ஏற்கனவே கூறப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்வதும் நம்மை நாம் அன்பு செய்வது போல அடுத்தவரை அன்பு செய்வதும் ஒவ்வொருவர் வாழ்விலும் பின்பற்ற வேண்டிய அடிப்படை கட்டளை. இக்கட்டளைகளுக்கு ஏற்ப நமது வாழ்வை அமைத்து கொண்டு இயேசுவை போல எல்லோரையும் அன்பு செய்து இயன்ற அளவு மற்றவர்களுக்கு நன்மை செய்கின்ற நபர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.